யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மாதனையை பிறப்பிடமாகவும் கனடவாய் Canada அஜிக்ஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Murugesu Sivasubramaniam அவர்கள் 15/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற முருகேசு செல்வநாயகி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ரத்னசாமி பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மாலினி அவர்களின் பாசமிகு கணவரும், துஷ்யந்தன், காலம் சென்ற அனுராதா, ரவிசங்கர் ஆகியோரது அன்பு தந்தையும், பபிதா, ஜனனி ஆகியோரின் அன்பு மாமனாரும், சிவானி, துஷானி, ரிசி, தியானா, கிரீனா, ஹேஷன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற மங்கையற்கரசி, சூரியமூர்த்தி, காலம் சென்றவர்களான கணேசமூர்த்தி, செல்வதாஸ் மற்றும் செல்வரூபி ஆகியோரின் அன்பு சகோதரனும், காலம் சென்ற ராஜேந்திரா, யமுனா, யோகேஸ்வரி, காலம் சென்ற பாஸ்கரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.